வணக்கம். இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் எத்தனை குடும்பங்கள் நடு ரோட்டில் வந்துச்சு, எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கினாங்க, எவ்வளோ மக்கள் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்தாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த சூதாட்ட செயலியை தடுத்து அதில் விளையாடுறவங்களுக்கு தடை சட்டம் போட்டாங்க. அதேமாரி ரொம்ப பேர் விளையாடினாங்க. இப்போ அதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, தெலுங்கானா மாநிலம் பியூபர் நகரை சேர்ந்தவர், மியாப்பூர் நகரை சேர்ந்தவர் ஒரு தொழிலதிபர். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து சூதாட்ட செயலி, அதாவது ஆப்பு, அந்த இதை வந்து பயன்படுத்தி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் கமிஷன் பெறுறாங்க. இது வந்து சட்டப்படி தவறு, நடிகர் நடிகைகள்லாம் பெறுறாங்க, இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அந்த செயலியை முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் யாரெல்லாம் மாட்டுறாங்கன்னா, நடிகர் பிரகாஷ்ராஜ், விஜய் தேவரகொண்டா, ராணா டகுபதி, நடிகைகள் லட்சுமி மஞ்சு, நிதி அகர்வால் உள்பட 29 பேர் மேலே காவல்துறையினர் கைது பண்ணுறாங்க. இன்னும் பல மாவட்டத்தில் புகார்கள் பதியப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய கெட்ட நேரம் பாருங்கள், சட்டவிரோத பண பரிமாற்றம் இந்த தடை சட்டத்திற்கு எதிராக அமலாக்கத்துறையும் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. யார் மேலே அப்படின்னா, அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஆன்லைன் சூதாட்டத்தை செயலிகள் ஊக்கப்படுத்தி விதத்தில் தடை செய்யப்பட்ட விளையாட்டு அதை ஊக்கப்படுத்தி இருக்கிறீங்க. அந்த வகையில் பிரகாஷ்ராஜ், விஜய் தேவரகொண்டா, ராணா டகுபதி, ராஜ், மஞ்சு லட்சுமி, நிதி அகர்வால், பிரணீதா, அதுக்கப்புறம் அனன்யா நகலா உள்பட 29 பேர். இந்த 29 பேரில் டிவி நியூஸ் வாசிப்பவர்கள், அப்புறம் யூடியூப் பிரபலங்கள், இவங்க எல்லார் மேலேயும் அமலாக்கத்துறையும் வழக்கு போட்டிருக்கு. இது என்னன்னா, திருடன் புகுந்து 10வது நாள் நாய் குலைச்சிட்டான். அந்த மாதிரி இது எவ்வளோ நாளாக நடந்துன்னு இருக்கு. இதை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியல. ஒருத்தர் கொடுத்தாரு கம்ப்ளைண்ட்டு, அதன்படி இப்போ எடுக்கிறாங்க. இல்லைன்னா இது எடுத்தே இருக்க மாட்டாங்க இந்த நடவடிக்கையை. எவ்வளோ பொருளாதார சீரழிவு இது.
எவ்வளோ மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, இதை எதையுமே யோசிக்காத இந்த நடிகர் நடிகைகள் வெறும் பணத்துக்காகவே, மனசாட்சி இல்லாமல் பணத்துக்காகவே இவங்க எதையும் செய்வாங்க போல இருக்கு. நாதாரிங்க. சமூக சீர்கேடாக இருக்குது, சமூக அழியுது, இதனால் இதுக்கு போய் நம்ம விளம்பரம் பண்ணலாமா, இதுக்கு போய் கமிஷன் வாங்கலாமா, இதுக்கு பேமெண்ட் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு சுய புத்தி கூட இல்லைங்க இந்த நடிகர் நடிகைகளுக்கு. பார்ப்போம், போலீஸும் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. ரெண்டு துறையும் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.